வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வரக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமைன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்த நாள். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். அப்போ இந்த நிலவு இருக்கு பாருங்கள், உங்களுடைய ராஜ நிலவு அந்த ராஜ நிலவை சுத்தம் பண்ணி என்னங்க பத்தி தீவார்த்தனை இதெல்லாம் காட்டி பாருங்கள். உங்கள் குலதெய்வம் தங்குற இடமே அந்த ராஜ நிலையில தான் தங்குவாங்க. மகாலட்சுமி தங்கி இருக்கிறதும் அந்த ராஜ நிலை தான். அப்போ நீங்கள் சாமி அறையில் பார்த்தீங்கன்னா குபேரன் படத்தை வந்து வடக்கு பார்க்கணும். அப்போ குபேரன் படம் வந்து வடக்கு பார்க்க வைக்கணும். பீரோவும் வடக்கு பார்க்க வைக்கணும். ரெண்டாவது வந்து எப்படின்னா உங்கள் அந்த கன்னி மூலைன்னு சொல்லுவாங்களே, அதாவது ராகு மூலை அதுக்கு பேர். எங்கள் ஏரியாவிலாம் பழனி மூலைன்னு சொல்லுவாங்க, கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க, ராகு மூலைன்னு சொல்லுவாங்க. கன்னி மூலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ இது 9 நவக்கரம் பாருங்கள். நீங்கள் 9 நவக்கரம் சிவன் கோயில் இருக்கும் பாருங்கள். கன்னி மூலை அப்படின்னு சொல்லக்கூடாது வந்து அந்த அந்த பழனி மூலை, அதுதான் ராகு மூலை. புரியுதுங்களா? ராகு மூலை அடுத்து தான் அந்த கன்னி மூலை, அதுக்கு அடுத்து தான் அக்னி மூலை வரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ அந்த அந்த அதாவது கன்னி மூலைன்னு சொல்லலாம், ராகு பகவான், அதை பழனி மூலை, சர்ப்பசம் ராகு பகவான் மூலைன்னு சொல்லலாம். அங்கே வந்து நீங்கள் குபேர சில வடக்கு வைங்க, வடக்கு பார்க்க பீரோ வைங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. லட்சுமி யோகம், மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி யோகம்னா என்ன தெரியுங்களா? மகாலட்சுமி யோகம் அப்படி சொல்லக்கூடாது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர் சைன குளத்தில் இருப்பார். அவருக்கு ஒரு துளசி 10 ரூபாய்க்கு, மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகைப்பூ என்னங்க வெள்ளை தாமரை சிவப்பு தாமரை வாங்கி வழிபாடு வச்சு நீங்கள் 10 மணிக்கு போனீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு வந்து பூஜை நடக்கும். அந்த பூஜையில் போய் கலந்துக்கலாம். நீங்கள் 50 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போனீங்கன்னா மகாலட்சுமி பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டு அந்த மகாலட்சுமி தாயாரோட அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். பெருமாளை கும்பிட்டுட்டு ஏன் மகாலட்சுமி கும்பிட்டு வீட்டுக்கு வரோம் தெரியுங்களா? நீங்கள் மகாலட்சுமி கும்பிட்டு பெருமாளை கும்பிட்டா அந்த அதனுடைய மகாலட்சுமியோட அதோடைய அனுக்கிரகம், அவங்க என்ன நமக்கு பரிசாக கொடுத்தாங்களோ அதை பெருமாள் வாங்கிட்டு வருவார். அதனால தான் பெருமாளை கும்பிட்டு மகாலட்சுமி கும்பிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். இப்படி வந்து என்ன மகாலட்சுமி யோகம், உங்களுக்கு வந்து மகாலட்சுமி யோகம் வரணும். உங்கள் சாதகத்தில் மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு வரணும். அப்போ அது தெரிஞ்சுக்கணும். இப்போ சில பேர் கேட்பாங்க, என்னங்க நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஒன்றுமே 15 காசு சேமிக்க முடியல, நம்மளுடைய பேங்க் பேலன்ஸ்லேயும் அமௌண்ட் இருக்க மாட்டேது, வீட்டில் பார்த்தீங்கன்னா பீரோவிலையும் பணமே வச்சுக்க முடியல, வச்சாலும் உடனே எடுத்து செலவழிக்கிற மாதிரி தான் வர சூழ்நிலை, என்னன்னே புரியலைங்க, கொஞ்சம் எனக்கு பார்த்து சொல்லுங்கள். அதாவது எனக்கு வந்து மகாலட்சுமி யோகம் இருக்கா, சிறு சேமிப்பு என்னால் முடியுமா, எனக்கு 11ஆம் இடம் வேலை செய்யுமா, அப்போ குபேரன் சிலை வாங்கி வச்சுக்கிறேன், அதில் பணம் போட்டுட்டு தான் இருக்கிறேங்க, ஆனால் சேர மாட்டேதுங்க அப்படின்னு சொல்லி வரக்கூடிய வாடிக்கையாளர் கேட்குறாங்க. அப்போ வரக்கூடிய வாடிக்கையாளர் கேட்குறதுக்கு என்ன பதில் அப்படின்னா, உங்கள் சாதகத்தில் என்னங்க, உங்கள் சாதகத்தில் 9 குடையவன் 11 குடையவன் என்னங்க, இந்த 9 11 கூடி இருக்கணும், 5 குடையவன் ஆட்சி பெற்றிருக்கணும். 9 11 கூடி இருந்தாலும் பார்த்துக்கிட்டாலும் ஆட்சி பெற்றிருந்தாலும் உங்களுக்கு வந்து 9 குடையவனும் 11 குடையவன் 5 குடையவன் ஒன்றுக்கு ஒன்று பார்த்துட்டு இருந்தாலும் சரி, குரு சுக்கிரன் பார்வை இருந்தாலும் சரி, அந்த 11 குடையவன் வந்து ஆட்சி உச்சம் அப்படி பெற்றிருந்தாலும் வச்சுங்க, கண்டிப்பாக மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி நான் நிறையா சாதத்தை பார்க்குறோம்ல, இப்படி இவங்க கோடீஸ்வரனா ரொம்ப வசதி வாய்ப்பாக இருக்கிறாங்க, சொகுசு வண்டி சொகுசு காரெலாம், ஒரு கோயிலுக்கு போகிறது கூட காரு டிரைவர் வச்சு போகிறாங்க, வந்து வீட்டில் இறக்கிட்டு போகிறாங்க டிரைவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து மகாலட்சுமி யோகம் இருக்கும். என்னங்க, அவங்க சாதகத்தில் மகாலட்சுமி யோகம் இருக்கும். அந்த மகாலட்சுமி யோகங்கிறது என்னங்க தெரியுங்களா? அவங்க அந்த அந்த லேடி சாதகத்தில் லக்கணத்துக்கு 11 கூடிய ஆட்சி உச்சம், 9 குடையவன் 5 குடையவன் என்னங்க, இவங்க வந்து ஆட்சி உச்சமோ இல்லை அவங்களுடைய ஆட்சி உச்சம் பெற்று திசை நடந்தாலோ மகாலட்சுமி யோகம் இருக்குங்க. பொண்ணும் பொருளும் செல்வத்தோடு அவங்க வாழ்வாங்க. எப்பவுமே சொகுசு வண்டி, சொகுசு காரு, சொகுசு பங்களா, இந்த வாழ்க்கையை தான் அவங்க போயிட்டு இருக்கும். உடம்பளவில் ஒரு பாதிப்பு பிரச்சனை சிக்கல் வந்தாலும் என்னங்க, உடம்பளவில் மனசளவில் பாதிப்பு வந்தாலும் மனசளவில் பாதிப்பு வராது. எப்படி? அப்போ குழந்தைகளும் அவங்க குடும்பத்தாரும் நல்ல ஒரு அரவணைப்பாக இருப்பாங்க அவங்க மேலே. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து எந்த உடம்பு சரியில்லை, எந்த மன வருத்தம் பிரச்சனை வந்தாலும் அதை அவங்க தாங்கிக்கூடிய சக்தி அந்த மகாலட்சுமி தாயார், ஸ்ரீரங்க ரங்கநாதர், சயனகோலத்தில் இருக்கிற பெருமாள், மகாலட்சுமி, சுக்கிர பகவான், அந்த தாய் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது எப்படின்னா, அவங்க சாதகத்தில் 1 5 இல்லை 9 11 ஆட்சி உச்சம் பெற்று திசையை நடத்துட்டுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக அந்த ஒரு அமைப்பை கொடுக்கும். அதை நீங்கள் கவனமாக பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு பாருங்கள். ஸ்ரீரங்கம் தொடர்ந்து போங்க, திருப்பதி போயிட்டு வாங்க, திருப்பதி ஏழுமலையானை போய் பார்த்துட்டு வாங்க, சீனிவாச பெருமாளை பார்த்துட்டு வாங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. பொண்ணும் பொருளும் சொத்து சுகம் மகாலட்சுமி யோகத்தோடு வாழக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. வாழ்க வளமுடன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9514771074. சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய சாதகத்தை எனக்கு அனுப்புங்க. தெளிவாக சாதகம் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.